அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். நமது அகோர மர்ம மாந்திரிக பயிற்சி நிலையத்தில் 3 நாள் மாந்திரிக பயிற்சி நடைபெறுகிறது. 12/9/2025 முதல் 14/9/2025 வரை 3 நாள் மாந்திரிக பயிற்சி நடைபெறுகிறது. இந்த பயிற்சியில் இரண்டு தீட்சைக்கு மட்டும் கட்டணம் உண்டு. 7 லட்ச ரூபாய் மதிப்புள்ள பொருள் இலவசமாக தரப்படும். கருமுறை, மூலிகை முறை, கேரளா முறை, இலங்கை முறை, குடும்ப முறை பயிற்சி உங்களுக்கு சொல்லித்தரப்படும். அஞ்சனம் அரைக்கும் முறை, மை அரைக்கும் முறை பயிற்சி உங்களுக்கு சொல்லித்தரப்படும். அனைத்து விதமான காளி உபாசனை, அனைத்து விதமான காவல் தெய்வ உபாசனை, காட்டேரி, ஜின்னு, கை கருப்பு, குட்டிச்சாத்தான், அனைத்து விதமான தேவதைகள் உபாசனை உங்களுக்கு தரப்படும். உணவு இலவசமாக உங்களுக்கு தரப்படும். முன்பதிவு அவசியம். முக்கியமாக இரண்டு தீட்சைக்கு கட்டணம் உண்டு. இந்த பயிற்சியில் 10 நபருக்கு மேல் கலந்து கொள்ள முடியாது. வரும் நபர்கள் முன்பதிவு செய்ய வேண்டும். 3 நாள் பயிற்சியில் முன்பதிவு செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.